இவருடைய அண்ணன் வந்து என்னன்னா அந்த வேலவன் ஸ்டோர்ல ஒரு பங்குதாரரா இருக்கிறார். அவங்க அண்ணன் வந்து வேலவன் ஸ்டோர்ல ஒரு பங்குதாரரா இருந்தாரு. கிருஷ்ணமணி என்பவர் என்ன செய்றார், பங்குதாரரா இருந்தாரு. அதனால இவருக்கு வந்து 75,000 மேல கூலி கொடுத்தாங்க. இவர் அந்த அங்க இருக்கும்போது என்ன செய்றாரு, கஷ்டப்பட்டு இவர் வந்து உழைச்சி சம்பாதிச்சு குறிஞ்சி நகர்ல ஒரு இடம் ஒண்ணு வாங்குறாரு. குறிஞ்சி நகர்ல விலைக்கிரயம் பேசி ஒரு இடம் வாங்குறாரு. வினோத் இடம் வாங்குறாரு. இவர் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு கடன் வாங்கி வாங்குற அந்த இடத்த திடீர்னு சொல்லி அதை வந்து பாத்தீங்கன்னா வேலவன் ஸ்டோர் இப்ப இருக்க பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில இன்னும் கொஞ்சம் சிறிது காலம் கழிச்சு போனீங்கன்னா நம்பர் 1 செயல்பட்டு கொண்டிருக்கிற வேலவன் ஸ்டோர் இன்னும் கொஞ்ச நாளா தூத்துக்குடி ஒட்டுமொத்தத்தையும் வாங்கிடுவாங்க. அவ்வளவு பணம் எங்க இருந்து வருது, எப்படி வருது, ஏது வருது ரெண்டுமே தெரியாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இருக்கிறதுலயே தூத்துக்குடியில நம்பர் 1ன்னா வேலவன் ஸ்டோர் தான். அந்த வேலவன் ஸ்டோர்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அப்பாவிகிட்ட இருந்து பாத்தீங்கன்னா இந்த வினோத்துங்கிற அப்பாவிட்ட இருந்து அவர் சொந்த இடத்தை அவர் வீட்டுக்குள்ள போய் அத்து மீறி உள்ள நுழைஞ்சி அவர் தகாத வார்த்தைகளால் பேசி யார் யாருன்னா மகாராஜன், ஆனந்த், தங்கவேல் நாடார், தமிழ்ச்செல்வன் மற்றும் மகாராஜனுடைய மனைவி ஜெபா மற்றும் பாத்தீங்கன்னா வரதன், இவங்க எல்லாம் சேர்ந்து வீட்டுக்குள்ள அத்து மீறி உள்ள நுழைஞ்சு இவரை தகாத வார்த்தைகளால் பேசி அடிச்சு தர தரன்னு அடிச்சு வெளியே இழுத்து போட்டு ஏழை அடிச்சு கெட்ட வார்த்தை பேசி இவரை நினைச்சுங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போல ஒழுங்கா மாதிரி அந்த வீட்டை என்ன செஞ்சிரு எனக்கு எழுதி கொடுத்து என்னோட கொலை பண்ணி காலி பண்ணி விடுவேன் அப்படின்னு சொல்லி இவரை மிரட்டுறாங்க. மிரட்டி வீட்டை விட்டு என்ன செய்றாங்க, இவரை வெளியே அடிச்சு விட்டுறாங்க. பாருங்க, ஒரு இவங்களுக்கு இடம் எப்படி வருதுன்னா இந்த மாதிரி அடியாட்களை கொண்டு மிரட்டி தகாத வார்த்தைகளை பேசி இவங்களை மிரட்டி இவங்களை வெளியேற்றி இந்த இடத்த என்ன செய்றாங்க, அத்துமீறி புடுங்குறாங்க. அது மாத்திரம் இல்ல, இவர் ஒரு வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து போட வச்சுட்டு இவருடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை அவங்க புடுங்கி வச்சுக்கிட்டாங்க. இதை குறிச்சு பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணித்த மனு கொடுத்தும் மனு எடுக்கல. அதே போல காவல் ஆய்வாளர் சிப்காட் காவல் நிலையத்தில் கொடுத்தும் மனு எடுக்கல. காரணம் என்னன்னா அந்த வேலவன் ஸ்டோருக்கு தூத்துக்குடி மாவட்டத்துல ஒட்டுமொத்த காவல்துறையும் பயப்படுது, அரசு அதிகாரிகளும் பயப்படுறாங்க. காரணம் என்னன்னா இவங்க எல்லாத்துக்கும் என்ன செய்றாங்க, அவங்க கைவிட்டு வாங்கி கொண்டு பயப்படுறாங்கிற சந்தேகம் எழுது. காரணம்னா இந்த அப்ராணி மக்கள் கொண்டு போற அந்த பெட்டிஷனை வாங்க மறுப்பதோடு அவங்க இடத்தை எல்லாருக்கும் முன்னாடி அத்துமீறி புடுங்குறாங்க. அதை யாரும் தடுக்க மாட்டேங்கிறாங்க. காவல் நிலையத்துல புகார் வாங்க மறுக்கிறாங்க. இது காரணம் என்ன? வேலவன் ஸ்டோருங்கிற ஒரு அந்த அந்த அதிபயங்கர அடியாட்களை வச்சு செயல்படுகிற அந்த கூலிப்படைகள்கிட்ட கைவிட்டு வாங்குறதுதான் காரணம்னு நாங்க நினைக்கிறோம். பாருங்க, இப்ப ஏற்பட்ட பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில ஒட்டுமொத்த இடம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்க வேற ஒரு ஹைபர் மார்க்கெட் இருக்கிற இடமே ஒரு இந்து அறநிலைத்துறையை சேர்ந்ததுன்னு சொல்றாங்க. அது அதை வந்து விசாரணை எங்களுக்கு யாரும் பண்ணல. எத்தனையோ மக்கள் எல்லாம் குமுறிட்டு இருக்காங்க, ஐயா இது இந்து அறநிலைத்துறை சார்ந்த இடம், இது யாரு கேட்பார், யாரும் கேட்கல. அது எப்ப இவங்க வாங்குற இடம்னா இப்ப ஏற்பட்டதுதான் இவங்களால அடியாட்களை கொண்டு மிரட்டி கூலிப்படை வச்சு மிரட்டி வாங்குறாங்கன்னு தெரியுது. இது கண்டிப்பாக வன்மையாக கண்டிக்க வேண்டியது. அது போல இவர் ஒவ்வொரு நாளும் உயிருக்கு பயந்துகிட்டே இருக்காரு. நான் இன்னைக்கு வீடு போய் சேருவேனாங்கிற உத்தரவு இல்லை. அவங்க அப்பா அம்மா எல்லாருமே பயப்படுறாங்க. காரணம் அவங்க சொல்றாங்க, உன்னை கொஞ்ச நாள்ல உன்னை கொஞ்சம் காலி பண்ணிடுவேன், நீ உயிரோடவே இருக்க முடியாதுன்னு சொல்லி.